டெய்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் திரும்ப பாத்தீங்கன்னா ஒரு பக்கவாட்டு நகர்வு தான். இங்க பாத்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி இரநூறு, அதை விட்டா பதினெட்டாயிரம். ஸோ அந்த பதினெட்டாயிரம் உடைச்சிடுச்சு அப்படின்னா மிகப்பெரிய இறக்கம் வரும்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போதைக்கு க்ளோஸ் ஆன support அப்படின்றது இந்த டெய்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த எயிட்டீன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான் க்ளோஸ் ஆன support. அதை உடைச்சிடுச்சுன்னா பதினெட்டாயிரம், பதினெட்டாயிரத்தை உடைச்சிடுச்சுன்னா பெரிய ஃபால் வரலாம். மேல ரெசிஸ்டன்ஸாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தா கடந்த இந்த ஒரு வாரத்தினுடைய ரெசிஸ்டன்ஸ்ன்றது எயிட்டீன் தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி. அப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் futures பேங்க் nifty அப்படின்னு எடுத்தாக்கா, பிக் பிக்சர் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா support அப்படின்றது எயிட்டீன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், ரெசிஸ்டன்ஸ்ன்றது எயிட்டீன் தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி. இதான் வந்து பிக் பிக்சர். ஸோ இந்த பிக் பிக்சர் அப்படின்றதான் இப்போதைக்கு நம்ம லெவல்ஸா வச்சிருக்கிறோம். இந்த லெவல்ஸை தாண்டி நாளைக்கு ட்ரேட் பண்ணலாம்னா எப்படி பண்ணலாம்? நான் இதை கொஞ்சம் அவர்லி சார்ட்டா மாத்துறேன். ஓகே, ஸோ இப்போ அவர்லி சார்ட்டுக்கு மாத்திட்டேன். Okay, change, I'll extend for another ten minutes. Quickly we'll finish it. இதான் last part of it. Okay, just I'm coming back to the chart. இந்த சார்ட்டுக்கு வந்துட்டேன். இப்போ நாளைக்கு ட்ரேட் பண்ணா எப்படி பண்ணலாம்? ஏற்கனவே பாத்தீங்கன்னா நேத்திக்கு ஒரு பெரிய இறக்கம் இல்லையா, ஆர்பிஐ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நோ சேஞ்ச் சொன்னதுனால எல்லாம் ஷார்ட் அடிச்சு இறக்கிட்டாங்க. இப்போ திரும்ப இன்னைக்கு ஒரு கேப் அப்ல துவங்கி மேல போயிருக்கு. இப்போ எல்லாருக்குமே resistance ஏரியா இந்த எயிட்டீன் தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி தான். அப்போ டே ட்ரேட் பண்றவங்க அவங்களாம் எந்த மாதிரியான எல்லைகளை எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கான support லெவல் மேல resistance அதே தான் வருது. support லெவலா எதை நோக்கி போகலாம் அப்படின்னா இந்த எல்லையை எடுத்துக்கிறேன். இது வந்து fourteen eighteen thousand four eighty. So eighteen thousand four eighty மேல வந்து எயிட்டீன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடே உள்ள வச்சுக்கலாம். நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரடே கூட வச்சுக்கலாம். இன்னைக்கு அது தொட்டுட்டு வந்துச்சு. சிக்ஸ் டுவெண்ட்டி வேணா நான் போடுறேன் நான். ஆக எயிட்டீன் தௌசண்ட் ஃபோர் எயிட்டி மேல வந்து எயிட்டீன் தௌசண்ட் சிக்ஸ் டுவெண்ட்டி அப்படின்ற இந்த ரெண்டு எல்லைகளை நம்ம வந்து வச்சு வியாபாரம் பண்ணலாம். இதான் வந்து பேங்க் nifty யை பொறுத்த வரைக்கும். Okay, so bank Nifty is clear. உங்களுக்கு பேங்க் nifty கிளியரா இருக்கா? ஸோ இப்போ நான் சொன்னது எயிட்டீன் தௌசண்ட் ஃபோர் எயிட்டி, அதை நான் உங்களுக்கு போடுறேன் இங்க. Futures bank Nifty support eighteen thousand four eighty, ரெசிஸ்டன்ஸ்ன்றது eighteen thousand six twenty அப்படின்னு போடுறோம். ஓகே, ஸோ இதான் வந்து நம்ம வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்.